எல்லாருக்கும் வணக்கம். நலமாக இருக்கீங்களா? இது நித்தில மாலை யூடியூப் சேனல். நான் உங்கள் தமிழ் முத்துமணி. எல்லாரும் நல்லா சிரிக்கணுங்க. வாய் விட்டு சிரித்தா நோய் விட்டு போகும்னு எல்லாருக்கும் தெரியும். எத்தனை வருஷமாக அதை கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் வாய் விட்டு சிரிக்கிறதுக்கு தான் நேரம் இல்லை. எல்லாரும் அலைச்சல், உழைக்கிறோம், பணம் சம்பாத்தியம் பண்ணுறோம், இரவு பகலாக டியூட்டி அது இதுன்னு பார்த்து மன நிறைய ஸ்ட்ரெஸ்ஸு, மன நிறையா டிப்ரெஷனை வச்சுக்கிட்டு தூக்கம் இல்லாமல் கிடக்கிறோம். நல்லா சிரித்தா நல்லா தூக்கம் வருங்கிறான். நல்லா சிரித்தா நோயெல்லாம் பறந்து போயிருங்கிறான். சிரிக்க தெரியாத மனுஷனுக்கு பகல் பொழுது கூட இருட்டுத்தான்னு ஐயன் வள்ளுவர் சொல்கிறாரு. எவன் சிரிக்கலையோ அவனுக்கு பகலும் இருட்டு தான், இருந்து என்ன செய்ய, வெளிச்சமாக இருந்து என்ன செய்ய என்று வள்ளுவர் சொல்கிறார். அந்த காலத்தை பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் வந்துச்சு, மன கஷ்டமாக இருக்குன்னு சொன்னால் மன்னர்களெல்லாம் அதை நகைச்சுவை மூலமாக போக்கியிருக்காங்க. ராஜ்ய பரிபாலனம் செய்யும்போது 1008 பிரச்சனை வரும். அதை மனச்சுமையாக ஏற்றுட்டாங்கன்னு சொன்னால், ஒரு ஸ்ட்ரெஸ் வரும்போது, ஒரு மன அழுத்தம் வரும்போது நகைச்சுவையை கேட்டு தெரிஞ்சிருக்காங்க. அந்த காலத்தில் வானொலி இல்லை, ரேடியோ இல்லை, சினிமா இல்லை, இந்த மாதிரி மல்டிமீடியாஸ் கிடையாது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, நகைச்சுவையை சொல்லுவதற்காக பக்கத்தில் ஒருத்தன் இருப்பான். அவன் மன்னர் மனம் மகிழத்தக்க வகையில் ஜோக் அடிச்சுக்கிட்டே இருப்பான், கலகலன்னு சிரிக்க வைப்பான். அவன் பேர் விதூஷகன்னு பேர். இப்படி எல்லாம் இருந்திருக்கு. இப்போ இன்றைக்கு அறிவியல் கண்டுபிடிப்பில் நகைச்சுவை ஒரு பெரிய மாமருந்துன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த மருந்தை நம்ம உட்கொள்ளணும். என்னென்னா, நம்ம மூளைக்குள்ளே ஒரு சுரப்பி சுரக்குதான் அறிவியல் சொல்லுது. அது பேர் எண்டோர்பின்னு பேர். அந்த எண்டோர்பின் சுரக்கணும்னு சொன்னால் சிரிக்கணும். அந்த சுரப்பி சுரந்தா தான் மனிதன் ஆரோக்கியமாக இருக்க முடியும். அந்த எண்டோர்பின் சுரக்கிறதுக்கு இன்னும் சிறப்பு உணவு கிடையாது, மருந்து கிடையாது, மாத்திரை கிடையாது, ஊசி கிடையாது, இல்லை வாக்கிங் மூலமாக சுரக்குமா, அதெல்லாம் கிடையாது. சிரித்தால் மட்டுமே சுரக்குங்கிறான். அது இயல்பாக சிரிக்கணும், செயற்கையாக சிரிக்கக்கூடாது. வெளிநாடுகளில் நகைச்சுவைக்குன்னு தனியாக ஒரு ஹாஸ்பிட்டலே வச்சுருக்காங்களாம். அது பேர் ஹியூமர் ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிறாங்க. நகைச்சுவை மருந்தகம், நகைச்சுவை மருத்துவமனை. அங்கே போனால் ஜோக் அடிப்பாங்க, நோய் தீர்ந்துருது அப்படிங்கிறான். அப்போ உண்மை தானே, நகைச்சுவை நோய் தீர்க்குது இல்லையா? லாஃப்டர் தெரப்பின்னு சொல்லி இப்போ உலகம் பூரா ஃபேமஸ் ஆகிட்டு வருது. சிரிக்கிறத ஒரு தெரப்பியாக கொடுக்குறான், ஒரு சிகிச்சையாக கொடுக்குறான், சிரிப்பு சிகிச்சை. இன்றைக்கி தமிழ்நாட்டில் சிவகாசியில் கூட சிரிப்பு சிகிச்சை வழங்குறதுக்கு நிறையா பேர் இருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் சிரிப்பு மன்றங்கள், நகைச்சுவை மன்றங்கள் இருக்கின்றன. மதுரையில் மட்டும் எனக்கு தெரிந்து 5 சிரிப்பு மன்றங்கள் இருக்கின்றன. அதில் 4-5 மன்றங்கள் நான் பேசியிருக்கிறேன். அந்த நகைச்சுவை மன்றங்கள் என்ன செய்கிறாங்க, மொத்தமாக குடும்பத்தோடு கூடுறாங்க, பிள்ளைகள்லாம் கூடுறாங்க, ஆளுக்கு ஒரு ஜோக் அடிக்கிறாங்க, சந்தோஷமாக சிரிக்கிறாங்க. நல்லா சேர்ந்து சிரிக்கிற போது நோயெல்லாம் மறந்து போயிடும். அப்போ சிரிக்க தெரியாத மனுஷனே கிடையாது. அந்த சிரிப்பு யாருக்கு வரும்? சிந்தனை உள்ள மனுஷனுக்கு மட்டும்தான் வரும். எங்கேயாவது ஆடு மாடு சிரித்து பார்த்துருக்கோமா? என்எஸ்கே சொல்லுவார், சிந்திக்க தெரிந்த மனித குலத்துக்கே சொந்தமான கையிருப்பு, வேறு ஜீவராசிகள் செய்ய முடியாத செயலாகும் இந்த சிரிப்பு சிரிப்பு அப்படின்னு அவர் சிரித்து பல வகை சிரிப்பு காட்டுவார். அப்போ ஆடு மாடு சிரிச்சதில்லை, இந்த உலகத்தில் எந்த விலங்குகளுக்கும் சிரிப்பு கிடையாது. மனிதனுக்கு மட்டுமே தனியாக உள்ள ஒரு கையிருப்பு, ஒரு சொத்து, ஒரு கேஷ் ஆன் ஹேண்ட் அப்படி மாதிரி. அதை நம்ம ஏன் பயன்படுத்தக்கூடாது? சிரிக்கணும். எனக்கு தெரிஞ்சு வாழ்நாள் முழுசும் சிரிக்காதவன் இருக்கான்.
கடவுள் நமக்கு சிரித்த முகத்தான் கொடுத்துருக்கிறாரு. ஒரு குழந்தை பிறந்து தொட்டில் படுத்துருக்குன்னா எட்டி பார்த்தா சிரிச்சுக்கிட்டே இருக்கும். நிர்மலமான சிரிப்பு, கள்ளம் கபடம் சூது வாது ஏதும் இல்லாத ஒரு சிரிப்பு குழந்தை முகத்தில் பார்க்கலாம். அதை குழந்தை எல்லாருக்கும் பிடிக்கும். அதே குழந்தை பிறந்து வளர்ந்து சூது வாது கள்ளம் கபடம் எல்லாம் படிக்க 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 இந்த மூஞ்சி மாறி வேறு மாதிரி ஆயிடுது. நல்ல சிரித்த மூஞ்ச கடுகடுன்னு வச்சுருக்காங்க சில பேர். அப்படி சுருக்கிக்கிட்டு கடுத்துக்கிட்டு அப்படியே வச்சுருப்பான். திடீர்னு செத்து போயிட்டான். உள்ளே எட்டி பார்த்துட்டு வர்றாங்க, அப்படியே சிரிச்ச முகத்தோட இருக்காருப்பா அப்படிங்கிறான். அப்போ பிறக்கும் போது இருந்த சிரிப்பு செத்து போன அப்புறம் வந்துச்சுன்னா, வாழ்நாள் முழுவதும் சிரிக்காம நீ முகத்தை நீயாகவே ஒரு மாற்றத்தை உண்டாக்கி கொண்டு, அப்படி முகத்தை தசைகளை இறுக்கி பிடிக்க வேண்டும்னா அதுக்கு ஏராளமான தசைகள் வேலை செய்யணுமா. நான் முறைச்சி பார்க்குறதுக்கோ கோவப்படுற போதோ என் தசைகளெல்லாம் வீக் ஆகுது. ஆனால் சிரிக்கும் போது என் தசைகள்லாம் பலப்படுது. இதெல்லாம் அறிவியல் சொல்லுது, டாக்டர்ஸ் சொல்கிறாங்க, நான் சொல்கிறது இல்லை. அதனால் சிரிக்கிறது ஒரு பெரிய மருந்து. அதை எல்லாரும் கூடி கூடி சிரிக்கணும். ஆனால் தனியாக போகும்போது சிரித்தோம்னா கிறுக்கன்னு சொல்லுவான். கூட்டத்தில் சிரிக்கணும், தனியாக அழணும். இது பெரியவங்க சொன்னது. உனக்கு அழுக வந்தால் யாருக்கும் தெரியாம தனியாக அழு. சிரிப்பு வந்தால் கூட்டத்தில் எல்லாருக்கும் தெரிய முடியாது சிரி. தனியாக சிரிச்சு ரோட்டில் போனான்னா கிறுக்கம்பான். ஒரு கோபத்தில் சிரித்தான்னா அவன் சிந்தனையாளன். ஒரு கோபம் வரும்போது சிரிப்பான் சிந்தனையாளர்கள்லாம். அவனை கோபத்தை மூட்டுவாங்க, அவன் சிரிச்சுக்கிட்டு இருப்பான். அப்போ கோபத்தில் சிரிப்பவன் சிந்தனையாளன். கூட்டத்திலே சிரித்தா அவன் ஒரு சாமர்த்தியசாலி. கண்டு சிரித்தால், என்னை பார்த்தோன்னு சிரிச்சான்னா அவன் காரியவாதி. ஒரு பார்க்காமலே சிரிச்சான்னா அவன் கஞ்சப்பைய. எவன் ஒருத்தன் தன் துன்பத்தில் சிரிக்கிறானோ அவன் தான் மனுஷன். தனக்கு துன்பம் வரும்போது சிரிச்சான்னா மனுஷன். இடுக்கண் வருங்கால் நகுக, யார் சொன்னா? வள்ளுவர் சொன்னார். துன்பம் வரும்போது சிரிடான்னு சொன்னது இந்த உலகத்தில் வேற எவனுமே சொல்லலை. அதனால் துன்பம் வரும்போதே சிரிக்க சொன்னாங்கன்னா நம்ம இன்பம் வரும்போது ஏன் சிரிக்கக்கூடாது? ஆக சிரிக்க பழக வேண்டும். சிரிப்போம். நாள்தோறும் 5 நிமிடம் 10 நிமிடமாவது குடும்பத்தோடு பிள்ளைகளோடு கலந்து பேசி சிரித்து நம்முடைய மன இறுக்கங்கள் மன அழுத்தங்கள் எல்லாவற்றையும் அப்புறப்படுத்தி நோயற்ற வாழ்வு வாழ்வோம் என்று கேட்டுக்கொண்டு முடிக்கின்றேன். நன்றி.